நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
கரூரில் பிரபல பிரியாணி கடையில் அறிவிக்கப்பட்ட சலுகை விலைப்படி பிரியாணி வழங்காததால் வாடிக்கையாளர்கள் கடையை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா அருகில் திண்டுக்கல்லை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் பிரபல தனியார் பிரியாணி கடை செயல்பட்டு வருகிறது. இந்த பிரியாணி கடையில் இன்று 149 ரூபாய் என்ற சலுகை விலையில் இன்று ஒரு நாள் மட்டும் காலை 6 மணி முதல் இரவு 12 மணி வரை சலுகை விலை பிரியாணி கிடைக்கும் என்று விளம்பரம் செய்திருந்தனர். 2 நாட்களாக சலுகை விலை பிரியாணி குறித்து விளம்பரம் வெளியான நிலையில் காலை 6 மணி முதலே வாடிக்கையாளர் கூட்டம் அலைமோதியது. இதனைத் தொடர்ந்து பிற்பகல் 12 மணி முதல் சலுகை விலை பிரியாணி கிடைக்காமல் ரெகுலர் பிரியாணி மட்டுமே விற்பனை செய்யப்படுவதாக ஊழியர் தெரிவித்தனர். இதனால் வாடிக்கையாளர்கள் பிற்பகல் 12 மணி முதல் நீண்ட நேரம் காத்திருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதிருப்தி அடைந்த வாடிக்கையாளர்கள் அறிவித்தபடி பிரியாணி வழங்கவில்லை என்று கடையை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த கரூர் நகர காவல் நிலைய போலீசார் சலுகை அறிவிப்பு குறித்தும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் முன்கூட்டியே காவல் நிலையத்தில் அனுமதி கடிதம் பெறாமல் சலுகை அறிவித்ததால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று ஊழியர்களை கடிந்து கொண்ட போலீசார் கடையை மூடச் சொல்லி உத்தரவிட்டனர். இதனால் கடை முன்பு வைக்கப்பட்டிருந்த சலுகை அறிவிப்பு பதாகைகளை கடையின் ஊழியர்கள் அப்புறப்படுத்தி அங்கிருந்து எடுத்துச் சென்றனர். மேலும் கடையின் மேலாளரை விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். போலீசாரின் இந்த நடவடிக்கை காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.